சேதுபதி நாடு பக்கத்துல எனக்கு சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சடை பின்னலிட வெட்டுடையா காளியம்மா உனக்கு அழகு ஜடையம் தோரணையிட. நார பறக்க நார பறக்க முடியாத அம்மாயா உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை நாற்பத்தெட்டு மடைய கொஞ்ச நேரம் கிளம்புதுடா செங்குதுரே. உன் காலுக்கு சலங்கையிட்டு என் பொல்லாத ராமநாட்டு கரும்புடா உன் இடமணிய மேமாட்டு. இந்த வேம்பங்குடி கிராமத்துல இருக்கக்கூடிய என் ஐயனாரு உனக்கு வீரம் குறைஞ்சிருச்சான். இந்த மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் வேம்பங்குடி ஐயனாரு கொஞ்ச நேரம் விளையாட எந்திரிச்சு வா வா வா. ஆதி நாளையில நான் பிறந்த சிவகங்கை சீமையில பனிரெண்டு வருஷம் பாரா மலையில்லே. அப்ப வேமங்குடி கம்மாயெல்லாம் கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி ஐயனார்கிட்ட சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க வேம்பங்குடி ஐயனாரே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டா. தலைய குலுக்கி ஆடையில வேமங்குடியில கிழக்க குமுறுதடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை ஒடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை ஒடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. எப்படி போற தெரியுமா இந்த வேம்பங்குடி கிராமத்துல நீ எப்படி போற தெரியுமா? கருப்பு நீ கலையில்லா அக்கம்மா, ஆண்டிச்சாமி நீ முளைக்காத விதை, ஏ ஐயனாரு நீ கொம்புள்ள அக்கால, நீ வேறு விடா நாத்து துடியான தேவனவா. ஆதி நடையில வேமங்குடியில நம்ம கிழவேன் கிழவி ஓடையில இந்த வேமங்குடி ஐயனாருக்கு இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலாக்கால ரெண்டு முட்டிய அப்ப கணத்த வாழ ஏத்தி என் காளைக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு முட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி கிழவே நம்ம கோரி பாளையம் ரோட்டு அங்கே சிரிச்ச முகத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் சும்மா கல்லு ரோட்டுங்க அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுங்க அங்கே தாளம்பு வாசத்துக்கும் தந்தாகுல ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கு என் ஐயனாருக்கு நம்ம கிழவன் தெரு முட்டி வீதிக்கு அங்க பூப்பாரம் தானே தீ வேம்பங்குடி ஐயனாருக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய அங்க கிணத்த வர ஏத்தி நம்ம இந்த வழியில போக வேணாம்.
ஓடி வா.
ஒத்த கடை வழியினி வரையில
ம்
பூவாடைக்கு பாண்டி முடி வண்டிய மறிக்கிறான்டா.
ஐயோ
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் மண்டியிட்டு வேண்டுனேன் வேம்பங்குடி ஐயனாரா காணாமடோ. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவாட்டா. வேம்பங்குடி ஐயனாரு எந்த பேய்க்கும் முடி கொடுக்க மாட்டானடா. இந்த நல்ல ஐயனாருக்கு
ஐயா
அறுத்த நெல்ல போட்டு நம்ம கிளவி சொன்னிச்சான், சாமிக்கு இரும்புல மணி செஞ்சு ஓட்டா இத்து போயிரும்னு. நம்ம கிளவே வெங்கலத்துல மணி செஞ்சு ஓட்டாண்டா. போட்ட மணி விடியக்காலம் காணாமடோ.
ம்
அப்ப நம்ம கிளவி மண்டிட்டு ஐயனார் வாசல மண்ணை வாரி தூத்துனாலடா. என் சண்டால தெய்வமே உனக்கு கட்டுன மணிய காணோம், உனக்கு கண்ணு இருக்கா கண்ணுலையா என்று அழுது புலம்புனாடா நம்ம கிளவி. அப்ப கலவாண்ட மணிய இடியோட மழை போயிட்டா குத்தி கிளப்புதுடா அந்த மணிய. என் கலிசரி நல்ல கம்மாயா அள்ளி கொடுத்த சாம்பு ஒரு அசகு பிசகு வந்துடாம என்னை என் நாடு பூரா பேரு அங்க வச்சு என் கலிசரி காளிமுனிய உனக்கு அறுநூறு வருஷம் சீமா கரவ உடமரம் தான் படுக்க அந்த உடமரத்து உள்ள ஒத்தம் உள்ள எவனும் எடுக்க முடியாதடா. மூடி ஊத்து தண்ணி என்ன வத்தல கொஞ்ச நேரம் வேம்பங்குடி ஐயனார கூட்டிக்கிட்டு நீ கொஞ்ச நேரம் விளையாட ஓடோடி வா. ஆயிரம் பாட்டுல சாராயம்
அப்படியாப்பா?
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீனா பாண்டி முனிக்கு முனிநாக்கு பத்தாதுடா. இன்னைக்கு வேம்பாங்குடியில சுருட்டு வாட அடிக்குதான் பூ.
அந்த பதினெட்டு படியை விட்டு என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கொஞ்ச நேரம் வேமாங்குடியில விளையாட எந்திரி.
ஓடி வழங்கிருப்பா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாண்டாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாண்டாரும் விச்சருவா கருப்ப விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா ஐயனார் புடியருவா விளையாடும் வீச்சருவா ஐயனார் வீச்சருவா வீச்சருவா.
வெள்ளி நல்ல குடியருவா சாமி குடியருவா விளையாடும் விச்சருவா கருப்ப விச்சருவா.
எடுத்து வைக்கும் அவன் கால்களுக்கு இறக்கலப்போ சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களமும் சல்லாடாமா கருப்ப சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு குதிரை பூவு சல்லாடமா உனக்கு சல்லாடமா சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குதிரை பூவு சல்லாடாமா கருப்ப சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு உள்ள பூவு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா. அந்த அழகு மலை வடக்காடு அந்த தீர்த்தக்கரை ராக்குதா அந்த பதினெட்டு ஆடுகளையும் நீ மணிக்கட்டு ஆக்கணும் உண்மையானா இந்த வேமகுடி கிராமத்துல உனக்கு வீரம் குறையில கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லாடமா உனக்கு சல்லாடமா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
காலுக்கு தான் சலங்கையிட்ட கருப்பை சலங்கையிட்ட இடமணியே மேமாட்டு கருப்பை மேமாட்டு.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா.
பிறந்தது மலையாளம் அந்த மலையாள நாடு உன்னை வச்சு வளர்க்க முடியல. ஆயிரம் யானை கொண்ட பல கருப்பேன் பிறந்தது மலையாள கருப்பே மலையாளம் ஏழு கொண்ட அழகு மலை வடக்காடு. பேரு கொண்ட அழகு மலை அழகு மலை பரிவாரம் கொஞ்ச நேரம் நீ ஆர்ப்பரிக்க கீழாடு.
பிறந்தது மலையாள கருப்ப மலையாள பேரு கொண்ட அழகர் மலை கருப்ப அழகர் மலை.
இங்க வராண்டா ஓடி வராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா எங்க கருப்பு.
ஓடி வாடா எங்க கருப்பு, அவ தாராண்டா எங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா எங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, அவ தந்தாண்டா எங்க கருப்பு.
மலையா மலையழகு மாமதுர கல்லழகு.
மலையழகு மாமதுரை கல்லழகு.
உன்னை சீறி பாயிராண்டா வாராண்டா ஓடி எங்க கருப்பு, அட தாராண்டா எங்க கருப்பு, அட வந்தாண்டா எங்க கருப்பு, அட தந்தாண்டா
கருப்பு.
எங்கயா போன? டேய், இன்னும் யாரை எடுக்கிற? ஐயே ஐயா.